ஒரே நாளில் ஆளுநர் செய்த இரு சம்பவங்கள்! சாட்டையை சுழற்றும் ராஜ் பவன்! கதறும் அறிவாலயம்! அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் இருநூற்று இருபத்து நான்கு தனியார் சுயநிதி கல்லூரிகளில் முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணியாற்றுவதாக போலி கணக்கு காட்டப்பட்டுள்ளது என்று தனியார் அமைப்பு சில நாட்களுக்கு முன்பு குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் ஒரு பேராசிரியர் முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணிபுரிவதும் தெரியவந்தது. இதுகுறித்து விசாரிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. முறைகேட்டில் ஈடுபட்ட கல்லூரி நிர்வாகத்தினர் மீதும் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்கள் மீதும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முறைகேட்டை துணைவேந்தர் ஒப்புக்கொண்டார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பேராசிரியர் நியமனத்தில் நடந்துள்ள விதிமுறைகள் குறித்து உரிய விளக்கங்களோடு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு துணைவேந்தருக்கு ஆளுநர் ரவி உத்தரவு பிறப்பித்தார். ஏற்கனவே முறைகேடுகள் நடந்ததை துணைவேந்தர் ஒப்புக்கொண்டது பெரும் சர்ச்சையான நிலையில் தற்போது ஆளுநர் ரவி அதற்கு விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியிருப்பது அந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கும் பெரிய புள்ளிகளுக்கும் ஆளும் திமுக அரசிற்கும் பயத்தை உண்டாக்கியுள்ளது என்று அரசியல் வட்டாரங்கள் சொல்லி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மதுரை தியாகராஜர் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் பேசிய ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான பொறியியல் கல்லூரிகளில் போலியான பேராசிரியர்கள் கல்வி கற்றுக் கொடுத்து வருகின்றனர். பல கல்லூரிகளில் பணம் மட்டுமே முக்கியம் என்ற நிலை உள்ளது. இன்று பெருமளவில் வணிக நோக்கத்திற்காக கல்வியை கற்பிக்கும் நிலை உள்ளது. தமிழகத்தில் ஒரு பேராசிரியர் முப்பது கல்லூரிகளுக்கு பாடம் நடத்துகிறார். இப்படி போலியான பேராசிரியர்கள் பொறியாளர்களுக்கு பாடம் நடத்துவது அதிர்ச்சி தருகின்றது என்று போலி பேராசிரியர் நியமன விவகாரத்தை மேடையிலேயே பேசினார். மேலும் தமிழகத்தில் தொடக்க காலத்தில் பள்ளிகளில் திருவாசகம் போன்ற பக்தி இலக்கிய பாடங்கள் இருந்தன. காலப்போக்கில் அது குறைந்துள்ளது. இனி வரும் காலங்களிலும் பள்ளிகளில் திருவாசகம் போன்ற பக்தி இலக்கியங்கள் பாடமாக இடம்பெற வேண்டும். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்றில் மெட்ராஸ் பிரசிடென்சி கல்வி குறித்து ஓர் ஆய்வு மேற்கொண்டது. அப்போது பள்ளிகளில் திருவாசகம் பாடமாக இருந்தது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகு கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. அப்போது கல்வி நிலையங்களை தொடங்குவதற்கு அரசு கவனம் செலுத்தவில்லை. இதனால் இது போன்ற கல்வியாளர்கள் கல்வி நிலையங்களை தொடங்கினர். இதன் மூலம் ஏழைகள் பயன்பெற்றனர். எதிர்காலத்தில் அனைத்து துறைகளிலும் இந்தியா நல்ல வளர்ச்சி பெறும். கல்வியோடு சேர்ந்து பக்தி இலக்கியங்களும் இருக்க வேண்டும். அதுதான் வேர். திராவிட மண்ணில் இருந்துதான் பல பக்தி இலக்கியங்கள் உருவாகின. இந்த திராவிட மண்ணில் இருந்துதான் நம் பக்தி இலக்கியம் தொடங்கி நாடு முழுவதும் சென்றடைந்துள்ளது. திருமுறை, நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்றவை கல்வி பயிலாதவர்களுக்கும் பக்தி இயக்கத்தை எடுத்து காட்டியது. ஆனால் அந்த வேர் அறுக்கப்பட்டுள்ளது. ஆன்மீகமும் கல்வியோடு இருந்த நிலையில் தவறான விளக்கத்தை சொல்லிக் கொடுத்து அரசியல் சூழல் நம் அடிப்படை பாடத்திட்டத்தை மாற்றிவிட்டது. இதனால் நாம் சொந்த நாட்டிலேயே அந்நியர்கள் போல உள்ளோம் என கலாச்சார உணர்வோடு பேசினார். ஆளுநர் ரவி தமிழகத்தில் ஆளுநராக பொறுப்பேற்றது முதல் திராவிட இயக்கங்களால் மறைக்கப்பட்ட, ஒழிக்கப்பட்ட தமிழ் சமுதாயத்தின் பண்பாட்டு வேர்கள் உரித்தான உண்மையை தமிழக மக்களுக்கு எடுத்துரைத்து வருகிறார். ஆளுநரின் இத்தகைய கருத்துக்கள் எப்பொழுதும் திராவிட ஸ்டாக்குகளுக்கு வயிற்றில் புலியை கரைப்பது போல் இருந்து வர, நேற்று ஆளுநர் பேசியிருக்கும் இந்த பேச்சு மேலும் அவர்களுக்கு தூக்கமின்மையை கொடுத்துவிட்டது என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.